எல்லோருக்கும் ஹாப்பி நியூ இயர். நான் வந்து ஈவினிங் தான் கோயிலுக்கு வந்தேன். புத்தாண்டு அன்னைக்கு எங்கேயுமே போகலை. பையன் வந்து ஊருக்கு போயிட்டான். நான் வந்து ஃபேமிலியாக போனால் தான், எல்லாருமே சேர்ந்து நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனால் தான் போவேன். நான் மட்டும் தனியாக போக மாட்டேன். பையன் இல்லாமல் போகலை. காலையில் ஃபுல்லாக பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு படமான படம் விஜய் டிவியில் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் என் பையன் ஈவினிங் வந்தான். வந்த பிறகு 6 மணிக்கே கோயிலுக்கு வந்தோம். குலதெய்வ கோயிலுப்பா இங்கே வாப்பா அப்படின்னு தான் அவன் வந்துட்டான். ஆனால் பொண்ணு பாரு வரவே இல்லை. அதுக்கப்புறம் அவன் போய் சுற்றுறதை பார்த்துட்டு இவ்வளோ ஓடியாந்துட்டான். இந்த கோயில் சின்னதாக இருக்குது, நான் வரமாட்டேன் அப்படிம்பா. ஏன்னா இதுக்கு பக்கத்தில் பெரிய டெம்பிள் இருக்குது, சிவன் டெம்பிள், ரொம்ப பெரிய டெம்பிள் இருக்குது. சரி அங்கே தான் போட்டு நான் அப்புறமா கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா, இங்கே போகாமல் எங்கேயும் போகக்கூடாதுன்னு. அப்புறம் நாங்கள் எல்லாமே கோயிலை நல்லா சுற்றி கும்பிட்டுட்டு உடனே பெட்ரோல் இல்லை, கொஞ்சமாக போய் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டுட்டு எங்கே போகலாம் எங்கே போகலான்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். சரி விஜய் சூப்பர் மார்க்கெட் போகலாம் வாடா அப்படின்னு இங்கே வந்து சூப்பர் மார்க்கெட் நேரம் நிறுத்தினேன். ஏன்னா நாளைக்கு வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. சரி ஸ்நாக்ஸுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பணும் நான், அப்புறம் வாங்கிட்டு போகணுமே அப்படின்றதுனால இங்கே வந்தேன். நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா ஓவர் செலவு வைப்பீங்க, 3 பேரும் வெளியே ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் சாப்பிட்டுட்டு வெளியவே உட்காந்துருங்கன்னு வாங்கிட்டு ஐஸ்கிரீமை கொடுத்துட்டு நான் மட்டும் உள்ளே வந்தேன். இங்கே வந்தால் என்ன வாங்குறதுனே தெரியல. இங்கேருந்து அங்கே வரைக்கும் போகிறேன். பிஸ்கெட் ஐட்டம்லாம் வாங்கினா சக்கரை மைதா அது வேறு பூச்சி புழுவுன்றாங்க. சரி ஏதாவது கடல மிட்டாய் ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா அதை இந்த பிள்ளைங்க திங்கவே மாட்டேங்குது. என்ன வாங்குறதுனே தெரியல. சரி முறுக்காவது வாங்கலாமா? முறுக்கை பார்த்தா விலை 55 ரூபா போட்டிருக்குது, 20 முறுக்கு தான். இதுக்கு வேறு வேறு இடத்துல வாங்கிக்கலாம் அப்படின்னு கம்மி ரேட்டில் வச்சுட்டேன் நான். அதுக்குள்ளே இவன் ஐஸ்கிரீம் லப்பு லப்புன்னு தின்னுட்டு உடனே ஒடியாந்துட்டான். என்னடா அதுக்குள்ளே ஒடியாந்துட்டான்னா, நான் ஐஸ்கிரீம் தின்னுட்டேனே அப்படின்றான். இங்கே வந்து இது வேணுங்கிறான். அது என்ன மூடின்னு பார்த்தா பீர் பாட்டில் ஓப்பன் பண்ணுற மூடி. எதுக்கு அது வாங்கி மாட்டிட்டு இங்கே வா, நான் சொல்கிற பொருளெல்லாம் எடுத்து போடு, துணி சோப்பு அப்புறம் பாத்திரம் கழுவுற சோப்பு இதெல்லாத்தையும் எடுத்து போடுறான்னா. சரி நீ எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தான். அவங்க 2 பேரும் உள்ளே வராத வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இவனை சமாளிச்சு ஈத்துட்டு போடலாம், என் பொண்ணை சமாளிக்க முடியாது. அங்கேயே நின்றுட்டு கத்தும், இந்த பொருளை வாங்கி கொடுத்தாதான் நான் வெளியே வருவேன்னு. கொஞ்ச நேரம் பார்த்தா இவனை கூட பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தா அவளும் ஒடியாந்துட்டான். என்னடா இதுன்னு பார்த்தா மொத்தமே உள்ளே வந்துருச்சு. அப்புறம் என் பொண்ணு வந்து என்ன எடுக்கலாம் ஏது எடுக்கலான்னு பார்த்துட்டு இருக்கு பாரு. எப்பா வாங்க சாமி முதல்லன்னு அந்த சூப்பர் மார்க்கெட்டை விட்டுட்டு பொருள் வாங்கினதும் வாங்காததும் வெளியே இழுத்துட்டு வந்துட்டேன். வந்தால் இங்கே ஒரு பேக்கரி கடையில் போய் உட்காந்துக்கிச்சிங்க. எனக்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரை வேணும், நான் அது சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லி அங்கே வந்து 2 ஐஸ்கிரீம், அங்கே ஒரு ஐஸ்கிரீம், இங்கே 2 ஐஸ்கிரீம். இந்த ஐஸ்கிரீம் 25 ரூபா. ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி அப்பாடா 50 ரூபாயோட வேலை முடிச்சதுன்னு சொல்லி வீட்டுக்கு ஈத்துட்டு போயிட்டேன் நான்.